திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நூற்று எண்பத்தி இரண்டு, அதிகாரம் புறங்கூறாமை. அட்மிரல் ராபர்ட் எட்வின் பியரி என்பவர் அமெரிக்கன் நாட்டைச் சேர்ந்த ஒரு கடற்படை அதிகாரி. கடற்படையில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது பனிப்பிரதேசமான வடதுருவத்திற்கு பயணம் செய்ய தீர்மானித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாய்களால் இழுத்துச் செல்லப்படும் பனிச்சறுக்கு வண்டியில் முதலில் பயணத்தை தொடங்கினார். அப்பயணத்தில் கிரீன்லாந்தை மட்டுமே அவரால் கடக்க முடிந்தது. அதன் மூலம் அதிக தூரம் பனிமலை ஏறியவர் என்ற சாதனையை படைத்தார். அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் தனது இரண்டாவது பயணத்தை தொடங்கினார். அப்பயணத்தின் போது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு பாதியில் திரும்பினார். ஆனாலும் தனது முயற்சியை கைவிடாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனது கடைசி பயணத்தை தொடங்கினார். வடதுருவத்தை அடையும் மிகவும் அபாயகரமான முயற்சியில் ஏற்கனவே பலர் பசியாலும் குளிராலும் தாங்க முடியாத துயர் கண்டு உயிர் விட்டிருப்பதை அறிந்தும் துணிகரமாக தனது பயணத்தை துவக்கினார். பல நாட்கள் சாப்பிட ஒன்றும் கிடைக்காமல் பட்டினி கிடந்தார். பனிப்பாறைகள் மீது பல மாதங்கள் காலத்தை கழித்ததால் அவருடைய கால்கள் விறைத்து விட்டன. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் ஆறு அன்று வடதுருவத்தின் எல்லையை தொட்டுவிட்டு நாடு திரும்பினார். அவர் திரும்பி வந்தபோது மருத்துவமனையில் அவருடைய எட்டு கால் விரல்களை வெட்டி எடுக்க வேண்டியிருந்தது. பூமியின் வடதுருவத்தை ராபர்ட் பியரி அடைந்த செய்தி உலகம் முழுவதும் பரவியது. உலகின் பல பகுதிகளிலிருந்தும் பாராட்டுகள் குவிந்தன. ஆனால் அவருடைய முயற்சிக்கு கிடைத்த புகழைக் கண்டு அவருடைய உயர் அதிகாரிகள் சிலர் பொறாமை கொண்டனர். அவருடைய சாதனையை பாராட்டியவர்களே அவர் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி விசாரணைக்கு உட்படுத்தினார்கள். அந்த குற்றச்சாட்டுகள் கால ஓட்டத்தில் மங்கி மறைந்து விட்டன. ஆனால் அவர் சாதித்த தீரமான காரியம்தான் சரித்திரமாக மக்கள் நினைவில் நிலைத்து நின்று இன்று வருகிறது. அவர் மீது புறங்கூறி பொய்க்குற்றம் சுமத்தியவர்கள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனார்கள். ஒருவரை காணாத போது இகழ்ந்து பேசி காணும்போது பொய்யாக புகழ்தல் அறத்தை கெடுத்து பாவம் செய்தவிட தீமையாகும் என்பதை அறநழி அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். புறங்கூறுதல் இகழ்ச்சி, உண்மையாயிருத்தலே மகிழ்ச்சி. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.